Welcome to my channel online astro Karur T V வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் eight zero seven two one two five six eight seven. Online astro Karur T V வாழ்வின் வழிகாட்டி.
ஜோதிட சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் என் பேர் வையாபுரிங்க. நான் திருப்பூர்லேருந்து வந்திருக்கேன் பேசுகிறதுக்கு. நான் பேசக்கூடிய கருத்து என்னென்னா, ஒவ்வொரு பாகவத்தையும் ஒவ்வொரு பாகவத்தையும் எப்படி இயக்கணும் அப்படிங்கிறத பற்றி நான் பேச வந்திருக்கேங்க ஐயா. அதாவது நமக்கு ரெண்டாம் இடம் இயங்குனா தான் நம்ம குடும்ப சுகம், பொருளாதாரம் எல்லாமே கிடைக்கும் இல்லைங்களா? அப்போது லக்னாதிபதியினுடைய பாகைக்கலை, இரண்டாம் இடத்து அதிபதியின் பாகைக்கலை, இதை இரண்டையும் கூட்டி முந்நூற்றி அறுபதுக்கு மேலே வந்தால் அந்த முந்நூற்றி அறுபதை கழிச்சிட்டு மிச்சம் இருக்கக்கூடிய பாகைக்கலையில் என்ன நட்சத்திரம் வருதோ அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான விருட்சங்களை நம்ம தன் வளர்த்தி இது பண்ணும்போது நமக்கு இரண்டாம் பாகமும் இயங்க ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி தான் நம்மளுடைய பயணத்தில் வெற்றி, நம்மளுடைய முயற்சியில் வெற்றி கிடைக்கணும்னா மூன்றாம் பாகம் இயங்கணும். இந்த மூன்றாம் பாகத்தை இயங்கணும்னா இதே மாதிரி லக்கணாதிபதியினுடைய பாகைக்கலை, மூன்றாம் இடத்தினுடைய அதிபதியின் பாகைக்கலையை கூட்டி அது என்ன நட்சத்திரத்தில் வருதோ அதை இயக்கணும்னா நமக்கு மூன்றாம் இடம் இயங்க ஆரம்பிச்சிடும். வீடு, வண்டி, வாகனம், சுகங்கள் இதெல்லாம் கிடைக்கணும் அப்படின்னா நாலாம் இடத்தை இயக்கணும். அப்போ நாலாம் பாகத்தை வந்து நம்ம இயக்கணும் அப்படின்னா லக்னாதிபதியினுடைய பாகைக்கலை, நாலாம் இடத்து அதிபதியினுடைய பாகைக்கலையை என்ன கூட்டி என்ன நட்சத்திரம் வருதோ அதை இயக்கணும்னாவே நமக்கு நாலாம் இடம் ஆட்டோமேட்டிக்காக இயங்கிடும். இதே மாதிரி அஞ்சாம் இடம், அஞ்சாம் இடத்தை இயக்கணும்னா அஞ்சாம் இடத்து அதிபதியினுடைய பாகைக்கலை லக்னாதிபதியினுடைய பாகைக்கலையை கூட்டி முந்நூற்றி அறுபதுக்கு மேலே வரும் பட்சத்தில் அந்த முந்நூற்றி அறுபதை கழிச்சிட்டு மிச்சம் என்ன பாகைக்கலை வருதோ அந்த பாகைக்கலைக்குரிய நட்சத்திரம் எதுவோ அந்த நட்சத்திரத்தை இயக்குனா நமக்கு அஞ்சாம் பாகம் இயங்கிடும். அதே மாதிரி நமக்கு வேலையில் பிரச்சனை, கூலி வேலையில் பிரச்சனை அப்படிங்கும்போது ஆறாம் இடம், ஆறாம் இடத்தை வந்து இயக்கணும்னா இயக்கணும்னா ஆறாம் இடத்து அதிபதியினுடைய பாகைக்கலை லக்கணாதிபதியினுடைய பாகைக்கலை இரண்டையும் கூட்டி முந்நூற்றி அறுபதுக்கு மேலே வரும்போது முந்நூற்றி அறுபதை கழித்து அது என்ன நட்சத்திர பாகத்தில் வருதோ அந்த நட்சத்திரத்தை நம்ம இயக்குனாவே ஆட்டோமேட்டிக்காக நமக்கு அந்த தொழில் பிரச்சனைகள்லாம் தீர்ந்து ஆறாம் இடம் இயங்க ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி நமக்கு வந்து நல்ல நண்பர்கள், நல்ல தொழில் பார்ட்னர்கள், நல்ல மனைவி இவங்கெல்லாம் கிடைக்கணும்னா ஏழாம் பாவத்தை இயக்கணும். அந்த ஏழாம் பாவத்தை இயக்கிறதுக்கும் ஏழாம் இடத்து அதிபதியினுடைய பாகைக்கலை லக்கணாதிபதியினுடைய பாகைக்கலையை கூட்டி முந்நூற்றி அறுபதுக்கு மேலே வந்து அந்த முந்நூற்றி அறுபதை கழிச்சிட்டு மிச்சம் என்ன பாகைக்கலை இருக்குதோ அதுக்குரிய நட்சத்திரத்தை இயக்குனாவே ஏழாம் பாகம் இயங்க ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி நமக்கு பேர், புகழ், அந்தஸ்து எல்லாம் கிடைக்கணுன்னா ஒன்றாம் அதி லக்னாதிபதியும் அஞ்சாம் அதிபதியினுடைய பாகைகளையும் கூட்டி முந்நூற்றி அறுபதுக்கு மேலே இருந்தால் கழிச்சிட்டு என்ன நட்சத்திர பாதம் வருதோ அந்த பாதத்தை அந்த பா பாதத்துக்குரிய நட்சத்திரத்தை நம்ம இயக்குனாவே நமக்கு வந்து பேர் புகழ் எல்லாம் கிடைக்க ஆரம்பிச்சிருங்கய்யா. அவ்வளோதாங்கய்யா. எனக்கு வாய்ப்பு கொடுத்தவங்களுக்கு நன்றி.
வையாபுரி ஐயா அவர்கள் மிக சிறப்பான ஒரு ஒரு வார்த்தை, ஒவ்வொரு பாவத்தையும் எப்படி இயக்க வேண்டும் என்று அற்புதமாக அவர் வந்து பேசியிருக்கிறாங்க. அவருக்கு நம்ம அகத்தியர் ஜோதிட வித்தியாலய அறக்கட்டளையின் சார்பாக ஒரு பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம். ஐயாவை சிறப்பு செய்ய திரு சௌரிராஜன் ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.